மெஜிஷியன்ஸ் சில மேஜிக்கை செய்யும் போது ரொம்ப டேஞ்சரான வேலையை செஞ்சு அதிலிருந்து ஈஸியா தப்பிச்சு சுத்தி இருக்க எல்லாரையும் ஆச்சரியப்படுத்துவாங்க. சொல்ல போனா பயமுறுத்துவாங்க. ஆனா அது உண்மையில ட்ரிக் தான். அப்படி பெரிய பெரிய கத்தியால குத்துறது, பிளேடை முழுங்கி மறுபடியும் வெளியே எடுக்கிறதுன்னு பார்க்க ரொம்ப பயங்கரமா இருக்க மேஜிக் ட்ரிக்ஸை எப்படி செஞ்சாங்க அப்படின்னு தான் இப்போ பார்க்க போறோம். இந்த வீடியோ ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கும். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக்கும் ஷேரும் பண்ணிருங்க. Buried alive escape. இந்த பயங்கரமான மேஜிக்கை செஞ்சு அசத்துனது டெமியன் அதித்யா அப்படிங்கிற இந்தோனேஷியாவை சேர்ந்த மெஜிஷியன். இவர் செஞ்ச அந்த மேஜிக் என்னன்னா, முதல்ல அவர் அவரோட உடம்பையும் கையையும் சங்கிலியாலையும் விலங்காலையும் கட்டிக்கிட்டு போய் சவப்பெட்டியில படுக்கிறாரு. அந்த சவப்பெட்டி மண்ணுக்குள்ள 10 அடி ஆழத்துல இருக்கு. அப்புறமா அந்த பெட்டியை மூடி மண்ணை தள்ளி விட்டு குழிய மூடுறாங்க. இப்போ டெமியன் தப்பிக்க 90 வினாடி நேரம் தான் இருக்கு. ஆனா ஒரு 60 வினாடி ஆகும் போதே பெட்டிக்குள்ள இருந்த கேமராவோட சிக்னல் கட் ஆகுது. உடனே அவரோட மனைவி அழ ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே சில வினாடி போகுது. இப்போ மண்ணை அள்ளி போட்ட ஒருத்தர் அவரோட தொப்பி, கண்ணாடி இதையெல்லாம் கலட்டி போடுறாரு. பார்த்தா அவரு தான் பெட்டிக்குள்ள போன மெஜிஷியன் டெமியன் ஆதித்யா. அதை பார்த்த ஜட்ஜஸ், ஆடியன்ஸ் எல்லாருமே ஆச்சரியத்துல வாயை பொளக்குறாங்க. இப்போ எல்லாருக்கும் பொதுவா வர்ற கேள்வி, இது எப்படி முடியும்? இதுக்கான பதில் அங்கிருந்த யாருக்கும் அப்போ கண்டிப்பா தெரியாது. ஆனா கொஞ்சம் நல்லா கவனமா யோசிச்சா இப்போ தெரியும். அந்த ரகசியம் இதுதான். இதுல முதல் ட்ரிக் அவரை கட்டி போட்ட சங்கிலி மற்றும் கை விலங்குல இருக்கு. குறிப்பா கை விலங்குல. அதை திறக்க சாவியே தேவையில்லை. அதை குறிப்பிட்ட விதமா அசைச்சா தானாவே திறந்துரும். அதனாலதான் அதை யார்கிட்டையும் கொடுத்து செக் பண்ண சொல்லல. அதனால பெட்டிக்குள்ள இருந்த டெமியன் முதல்ல அந்த விலங்க திறந்து சங்கிலியிலிருந்து வெளியே வந்திருப்பாரு. அடுத்த ட்ரிக், அந்த பள்ளம் நம்ம நினைக்கிற மாதிரி வெறும் பள்ளம் இல்ல, அது ஒரு சுரங்க பாதை. அதுல சவப்பெட்டியை வைக்கிற இடத்துல தொடங்குற பாதை கீழேயே கொஞ்ச தூரம் போய் மேல வர்ற மாதிரி இருக்கும். அது 10 அடி ஆழத்துல இருக்கதால மேலிருந்து பார்க்கும்போது அது சரியா தெரியாது. அந்த மாதிரி தான் அந்த பள்ளத்தை வெட்டி இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம அவர் வெளியே வர்றது தெரியக்கூடாதுன்னு தான் அங்க நிறைய கான்கிரீட் பைப்பையும் அடுக்கி வச்சிருக்காங்க.
இதுல இன்னொரு விஷயம், பெட்டியோட நீளமும் பள்ளத்தோட நீளமும் ஒரே அளவா இருக்கும். அப்போதான் மண்ணை போடும்போது அது அந்த ரகசிய வழியை மூடாது. மேலிருந்து பார்க்கும்போது அந்த ரகசிய வழி தெரியாம இருக்க இதுவும் ஒரு காரணம். அதையும் மீறி தெரிஞ்சா என்ன பண்றதுன்னு தான் பெட்டிய அந்த குழியில முன்னாடியே வச்சுட்டாங்க. இந்த எல்லா ஏற்பாட்டையும் செஞ்சுட்டு தான் டெமியன் பெட்டிக்குள்ள போனாரு. பெட்டிக்குள்ள முதல்ல கொஞ்ச நேரம் கஷ்டப்படுற மாதிரி நடிச்சிட்டு அப்புறமா முன்னாடியே பிளான் பண்ணின மாதிரி கேமராவோட சிக்னலை கட் பண்ணிட்டு இப்போ டெமியன் வேக வேகமா அந்த சவப்பெட்டியில இருந்த சின்ன கதவு வழியா வெளியே வந்து சுரங்க பாதைக்குள்ள போயிருப்பாரு. ஆனா இது எதுவும் வெளியிருந்து பாக்குற யாருக்கும் தெரியாது. இப்போ டெமியனுக்கு இருக்க ஒரு பிரச்சனை, அவரு யாருக்கும் தெரியாம வெளியே வரணும். அதுக்காக தான் அங்க கான்கிரீட் பைப்பை அடுக்கி வச்சிருக்காங்க. அதனால டெமியன் சுலபமா மேலே ஏறி வந்திருப்பாரு. ஆனா அதுக்கு முன்னாடி அங்க மண்ணை அள்ளி போடுறவங்க மாதிரியே அவரோட சட்டையை மாத்தியிருப்பாரு. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த எல்லா வேலையையும் சீக்கிரமா செஞ்சு முடிக்கணும். இனி அவர் அந்த மண்ணை அள்ளி போடுறவங்கள ஒருத்தரை வேற பக்கம் போக சொல்லிட்டு அவர் அங்க வந்து நிக்கணும். இத யாரும் பாத்திரக்கூடாதுன்னு தான் டெமியனோட மனைவி சத்தம் போட்டு அழுது எல்லாரோட கவனத்தையும் அவங்க பக்கம் திருப்புறாங்க. இந்த நேரத்துல உள்ள வந்த டெமியன் கொஞ்ச நேரம் சும்மா இருந்து அப்புறமா வேஷத்தை கலைச்சி எல்லாரையும் ஆச்சரியப்படுத்துறாரு. அநேகமா டெமியன் கிரேட் கிரிகாலன் மேஜிக் ஷோவை பார்த்திருப்பாரு போல. Razor blade swallow act. ஷார்ப்பான ரேசர் பிளேடை முழுங்கி அதை மறுபடியும் வெளியே எடுக்கிற இந்த பயங்கரமான மேஜிக் ட்ரிக்கை அமெரிக்காஸ் காட் டேலண்ட் ஷோவில் ஜாப்பனீஸ் மெஜிஷியன் டேன்பா செஞ்சிருக்காரு. முதல்ல அவரு ஒரு பிளேடை ஜட்ஜஸ் கிட்ட கொடுத்து செக் பண்ண சொல்றாரு. அவங்களும் அதை வச்சு பேப்பரை வெட்டி பார்த்து அது ஷார்ப்பா தான் இருக்குன்னு கன்ஃபார்ம் பண்றாங்க. இதுக்கப்புறம் டேன்பா அதை வாங்கி வாயில போட்டு முழுங்குறாரு. அடுத்ததா ஒரு பேப்பரையும் இன்னும் நிறைய பிளேடை கவரோடையும் முழுங்குறாரு. கடைசியா அது எல்லாம் உள்ள போக ஏதோ கூல்ட்ரிங்க குடிக்கிறாரு. அப்புறமா வாயிலிருந்து ஒரு நூலை இழுக்கும் போது அவர் முழுங்கின எல்லா பிளேடும் வரிசையா ஒண்ணு பின்னாடி ஒன்னா வெளியே வருது. இப்போ நீங்க எப்படி பிளேடை முழுங்கி எப்படி வெளியே எடுக்க முடியுதுன்னு ஆச்சரியப்படலாம். இதுக்கு பின்னாடி இருக்க சீக்ரெட்டை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. இப்போ அந்த சீக்ரெட் என்னதான் இந்த மேஜிக்ல நிறைய ட்ரிக் இருந்தாலுமே இது ரொம்ப ஆபத்தான வேலை. ஏன்னா டேன்பா வாயில போட்ட முதல் பிளேட் உண்மையான பிளேடு. ஆனா அது ஷார்ப்பா இருக்காது. இருந்தாலுமே அது கொஞ்சம் டேஞ்சர் தான். அது தெரியாம இருக்கதான் ஜட்ஜஸ் பேப்பரை வெட்டும்போது டேன்பா பேப்பரை நல்லா இழுத்து பிடிச்சி அந்த மொக்க பிளேட் பேப்பரை நல்லா வெட்டுற மாதிரி பண்ணி அது ஷார்ப்பான பிளேட் அப்படின்னு நம்ப வச்சிருக்காரு.
அப்புறமா எல்லாரும் நினைக்கிற மாதிரி டேன்பா அந்த பிளேடை முழுங்கல, அத வாயில ஒரு பக்கமா ஒதுக்கி தான் வச்சிருப்பாரு. அடுத்ததா பேப்பரை முழுங்கிட்டு மொத்தமா நிறைய பிளேடை கவரோட முழுங்கும் போது அவர் வச்சிருக்கிறது சாதாரண பிளேடே இல்ல, அது மேஜிக் ட்ரிக் செய்யவே தயாரிச்ச பிளேடு. அதுல குளுக்கோஸை பூசி உண்மையான பிளேட் கவர் மாதிரி தெரிய வச்சிருக்காங்க. அத முன்னாடியே மெல்லிசான நூலை வச்சு கட்டி தான் டேன்பா வாயில போட்டிருப்பாரு. அவர் வாயில போட்ட பேப்பர் கூட உண்மையான பேப்பர் இல்ல, அது எடிபிள் பேப்பர் அப்படிங்கிற குளுக்கோஸை வச்சு தயாரிச்ச பேப்பர். வாயில போட்டதும் அந்த பெரிய பேப்பரும் பிளேட் மேல இருந்த பேப்பரும் கரைஞ்சு போயிருக்கும். இப்போ அவர் எதையோ குடிக்கிற மாதிரி கண்ணாடி டம்ளரை வாயில வச்சு அவர் முதல்ல வாயில ஒதுக்கி வச்ச உண்மையான பிளேடை அதுல துப்பி இருப்பாரு. இப்போ அவரோட வாயில நூல் கட்டுன மேஜிக் பண்ற பிளேட் மட்டும்தான் இருக்கு. அவர் துப்புன பிளேட் அந்த கூல்ட்ரிங்க்ஸ் கிளாஸ்ல நல்லாவே தெரியுது. ஆனா அதை யாரும் கவனிக்கிறதுக்கு முன்னாடி டேன்பா அவரோட வாயிலிருந்த நூலை இழுத்து மேஜிக் பிளேடை வெளியே எடுக்க ஆரம்பிக்கிறாரு. அதை பார்த்ததும் எல்லாரும் ஆச்சரியத்துல கையை தட்டுறாங்க. Impaled by swords. இந்த magic trick Thailand got talent show மூலமா ஃபேமஸான ட்ரிக். இதுல மெஜிஷியன் முதல்ல ஒரு காலி அட்டைப்பெட்டியை கொண்டு வந்து ஸ்டேஜ்ல வைக்கிறாரு. அப்புறமா அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டு பெட்டிக்குள்ள உட்கார சொல்றாரு. அசிஸ்டன்ட் பெட்டிக்குள்ள போனதும் மெஜிஷியன் பெட்டியை மூடி நிறைய கூரான வாளை எடுத்து பெட்டியை வேற வேற பக்கத்துல இருந்து குத்துறாரு. இது பத்தாதுன்னு ஜட்ஜில் ஒருத்தரை கூப்பிட்டு அவர்கிட்டையும் ஒரு வாளை கொடுத்து குத்த சொன்னதும் அவரும் அதை செங்குத்தா பெட்டியில குத்துறாரு. அதுவும் நல்லா பெட்டியை துளைச்சிக்கிட்டு போகுது. எல்லாரும் பெட்டிக்குள்ள போன பொண்ணுக்கு என்ன ஆச்சோன்னு பயப்படுறாங்க. இப்போ மெஜிஷியன் எல்லா வாளையும் உருவிட்டு பார்த்தா உள்ள போன அசிஸ்டன்ட் சின்ன காயம் கூட இல்லாம வெளியே வர்றாங்க. இத சாதாரணமா பார்த்தா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஆனா இதுலயும் சில ரகசியம் மறைஞ்சிருக்கு. அது என்னன்னா, அந்த பெட்டி ரொம்ப பெருசு, அதுல அந்த பெண் வசதியா உட்காரலாம். ஆனா அவங்க அப்படி செய்யாம உடம்ப நல்லா குறுக்கி தான் உட்காருவாங்க. அதுவும் இல்லாம பெட்டியோட கீழ்ப்பகுதியில இருக்க அட்டையை எடுத்து விட்டு அதுக்கு கீழே பாதுகாப்பா மறைஞ்சுக்குவாங்க. அது மூலமா வாள்கிட்ட இருந்து தப்பிக்க முடியும். அதே நேரம் அந்த இடத்துல இருக்க அந்த பகுதி அட்டை மாதிரி தெரிஞ்சாலும் அது சாதாரண அட்டையா இல்லாம ரப்பர் இல்லைன்னா லெதர் மாதிரி ஏதாவது கடினமான பொருளாதான் இருந்திருக்கும். இது போக அசிஸ்டன்ட் போட்டிருந்த ட்ரெஸ்ஸும் கூட சாதாரண துணியா இல்லாம புல்லட் ப்ரூஃப் வெஸ்ட் மாதிரி ஏதாவது கடினமான பொருளாதான் இருக்கும். அதனால அந்த பெட்டியில குத்துன எந்த வாளும் அந்த பெண்ணோட உடம்ப பாதிக்க வாய்ப்பில்ல.
கடைசியா மேலிருந்து குத்தும் போது மட்டும் அது உடம்புல பட வாய்ப்பு இருக்கு. ஆனா அதுக்கு முன்னாடியே வெளியே பேசுறத வச்சு அசிஸ்டன்ட் மேலிருந்து வாளோ ஈட்டியோ வரப்போகுதுன்னு புரிஞ்சுக்கிட்டு அதுக்காக தயாரா இருப்பாங்க. அது அவங்கள நோக்கி வரும்போது வேகமா அது தன்னோட உடம்புல படாத மாதிரி உடம்ப திருப்பிக்குவாங்க. ஒருவேளை அப்பவும் உடம்புக்கு நேரா வந்தா அதை கையில பிடிச்சி வேற பக்கம் திருப்பி விட்டுருவாங்க. இனி மெஜிஷியன் கொஞ்சம் பில்டப் மட்டும் கொடுத்துட்டு எல்லா வாளையும் உருவி போட்டா அந்த பெண் பெட்டியை திறந்து வெளியே வருவாங்க. இப்போ அவங்க உடம்புல எந்த காயமும் இருக்காது. ஆடியன்ஸ் இது தெரியாம சில்லறைய சிதற விட்டுருவாங்க. இப்போ நம்ம பார்த்ததுல எந்த ட்ரிக் ரொம்ப ஆபத்தானது இல்ல ரொம்ப அட்டகாசமானது அப்படின்னு உங்களுக்கு தோணுதோ அதை கமெண்ட் பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.